என் தங்கமே, உன்னிடம் நல்ல செய்தி சேர்ப்பதற்காக இப்பொழுது இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கின்றேன். உன் உயிரினும் மேலான உறவு இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். நீயோ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேட்டுவிட்டு போ. இப்போதுதான் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று சூழ்நிலை இருக்கும் போது உன் விதியும் மாறித்தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. நீயோ இந்த நிலை இப்படியே இருந்து விடுமோ என்று எண்ணிக்கொண்டு இருந்த நிலையை தாண்டி உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் மாற்றியமைப்பதற்கும் இந்த அப்பனானவன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நீ பதற்றமடைந்து கொண்டே இருந்தாய். இப்பொழுது அத்தனையும் தாண்டி அதிலிருந்து வெளியேறி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக நீ எதை தேர்வு செய்கிறாயோ அதைத்தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையே, கற்றுக்கொள்கின்ற இடத்தில் இருக்கும் போது அந்த விஷயத்தை கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நடக்கும் விஷயத்தில் எல்லாம் நீ உன் மனதை தெளிவுபடுத்திக்கொள். எது நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இரு. பிறரை மனநோக அள வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒரு பொழுதும் மறந்துவிடக் கூடாது. யாராவது அவமானத்தில் இருந்து கொண்டு இருந்தால் மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் வரும் என்பதை மறுத்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, உனக்கான உயிரானவர் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ மனமருந்து விடாதே. நமக்கு ஏன் இந்த நிலைமை என்று நீ எண்ணி விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தடுத்த நிலைக்குத்தான் எடுத்துச் செல்வேன் என்று தெரியாதாம். அதன் பிறகும் ஏன் நீ இப்பொழுது மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? சிந்திக்காத வாழ்க்கை என்று சீரம் தொடுவதே கிடையாது. சந்திக்காத பிரச்சனை என்று நம்மை சிந்திக்க வைப்பதே இல்லை. அதனால் தொடர் தோல்விகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று மனம் தளர்ந்து விடாதே. நீ தேடும் போதெல்லாம் தொலைப்பதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் என்பதை மறந்தும் மறுத்தும் விடாதே. வாழ்க்கையை தேடிக்கொண்டே இருப்பதை நீ அங்கு நினைவுபடுத்தி கொண்டே இரு. எந்த ஒன்றிற்காக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒன்றை உன் கையில் நான் கொடுக்க வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனதை வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே கண்களில் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய்? வாழ்வில் வழிகளை நீ அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அப்படியே விட்டு விடுவேனாம்? என் தங்கமே, உன் வழிகளை தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. நம்பிக்கை உன்னிடத்தில் எப்பொழுது உறுதியாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ அப்போது உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ கண்கூடாகத்தான் பார்க்க போகிறாய். அதிர்ஷ்ட பல நேரங்களில் நாம் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றதே, நமக்கும் நல்ல நேரம் வராதா என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் முயற்சி மட்டும் ஒரு பொழுதேனும் விட்டு விடாதே. விடாமுயற்சியை பல அதிர்ஷ்டங்கள் தேடி உன்னை அழைத்து கொண்டு தான் வரும். தெரியாத ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்வதனால் உனக்கு அவமானம் என்று நீ நினைத்து கொள்ளாதே. தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் அவமானம். என் கண்ணின் மணியை, உனக்கான பாதையை தெளிவுபடுத்த நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு கிடைக்காத வரைதான் ஒரு விஷயம் அங்கு பெரியதாக தோன்றும். ஆனால் உன் கைகளுக்குள் வந்துவிட்டால் இதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று நினைத்து கொண்டு இருப்பாய். அப்படித்தான் உன் பிரச்சனைகளும் தொலைதூரத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போதுதான் இதை நான் எப்படி சரி பண்ண போகிறேன் என்று நீ யோசித்து கொண்டு இருப்பாய். ஆனால் அதை அடுத்து நொறுக்கி சுக்கு நூறாக அதிலிருந்து வெளிவரும் போது இதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதற்காக இவ்வளவு கண்ணீர் வடித்தோம் என்று சொல்லிக் கொள்வாய். என் பிள்ளையே, உன் மனதின் காயங்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் வேலைகளை மட்டும் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் செய்து கொண்டே இரு. உன் பாதைக்கான தெளிவை நான் கொடுத்து கொண்டு இருக்கும் போது உன் விதியை மட்டும் அப்படியே விட்டு விடுவேனா? என் அச்சாணி கொண்டு எழுதியிருக்கும் போது அதை நான் நல்லதொரு முறையில்தான் உனக்கான வழிகாட்டியாக இருக்கப் போகிறேன். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை சந்தோஷமாகவும் சந்தோஷ தருணத்திலும் உனக்கே உனக்கென்னதென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு செயல்படு. அத்தனை நேரத்திலும் உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வெற்றியை தருவதென்று தீர்மானித்து விட்டேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அது நீ என் மீது பாரத்தை போட்டுவிடு. நம்பிக்கையோடு செயல்படு. யார் ஒருவர் உனக்காக இருக்கிறார் இல்லையோ என்று நீ கலங்காதே. உன்னுடைய கவலையான நேரத்திலும் கஷ்டமான நேரத்திலும் உனக்காக இவர்தான் இருக்கிறார் என்ற உண்மை உனக்கு புரிய வரத்தான் போகிறது. எதிர்பார்க்கின்ற தருணங்கள் வாழ்க்கையில் சில எதிர்பாராத நிகழ்வுகளை நடத்தி நம் மனதை அச்சப்படுத்தலாம், நம் மனதை காயப்படுத்தலாம். ஆனால் அத்தனை நிலையிலும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது இந்த சாய்தேவன் என்பதை உறுதியோடு என் கரத்தை பற்றி கொண்டு நீ தைரியமாக நடைபோடு. நீ முன்னேறி கொண்டு இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கான படிநிலைகளை ஏற்றிக்கொண்டு இருப்பது இந்த அப்பன் என்பதை மட்டும் நீ மறந்து மறுத்து விடாதே. வருகின்ற வழிகளை தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் நேரத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது உன் உயிரினும் மேலான ஒருவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உனக்கான உதவிகளை செய்வதற்கான நிலைகளை ஏற்படுத்தி தரும்போது நீ எதற்கும் மனமருந்தி கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அந்த காயத்தையும் கஷ்டத்தையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் நான் என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என் கண்ணின் மணியே, நீ எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான மாற்றத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கு இது நாள் வரையிலும் சறுக்கல்களும் அழுக்கல்களும் மட்டும்தானே இருந்து கொண்டு இருந்தது. பின்னோக்கி தானே உன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருந்தாய். ஒரு அடி முன்னேறினால் நான்கு அடி அங்கு பின்னோக்கி வந்து கொண்டு இருந்தேனே என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது இந்த அப்பனாக இருக்கும்போது எதற்காக மனம் வருந்துகிறாய்? தைரியமாக துணிச்சலான உன் முடிவை நீ எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் உன்னை சுற்றி இருப்பவர்களின் உண்மை முகம் உனக்கு தெரியும். உண்மையான ஒரு விஷயத்தை நினைத்து நீ வருந்தி கொள்ளலாம். ஆனால் போலியாக இருக்கும் ஒருவரை நினைத்து நீ ஏன் காயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். வெற்றிக்காக பாடுபடும் போது சில விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டு இருக்கலாம். அந்த மாயை வழியிலிருந்து வெளியே வரும்போதுதான் நமக்கான வாழ்க்கை என்ன இருக்கின்றது, நாம் எதை தேடிக்கொண்டு இருக்கின்றோம் என்பது புரிய வரும். அந்த உண்மை தன்மை புரிய வரும்போது உன் உயிரினும் மேலான உறவை நீ கரம் பற்றி கொள்வது இங்கு உறுதியாகிவிடும். என் பிள்ளையே, எத்துணை சோகங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனை சோகத்திற்குள்ளும் உன்னை நான் அப்படியே நிலையாக வைத்து விடுவேனோ என்று எண்ணி விடாதே. இந்த நிலைமையையும் மாற்றி விதி என்னும் ஒன்றில் உன்னை நான் தூக்கி தூர எறிந்துவிட்டு எனக்கான வெற்றியை தாரும் அப்பா என்று சொல்கின்ற பொழுதினிலே வெற்றியை உன் கண்முன்னை காட்டத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அப்பனை நம்பி வந்துவிட்ட பிறகு எதற்காக உனக்கு காயங்கள் என்று யோசிக்கின்றாய், கஷ்டம் என்று நினைக்கின்றாய்? நான் உனக்காகவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையை மட்டும் நீ உடைத்து விடாதே. தோல்வி ஒரு தொடக்கமாக எண்ணிக்கொண்டு நீ உனக்கான வெற்றி பாதையில் முன்னேறி கொண்டு இரு. விடியாத பொழுது என்று ஒன்றுமே கிடையாது. அதுபோலத்தான் முடியாத செயலும் கிடையாது. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் உனக்கான பொறுப்பை உன்னிடத்தில் நான் ஒப்படைத்திருக்கின்றேன். இதற்கு மேல் முடியவே முடியாது, வீழவே வழியில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே துணிச்சல்தான் உனக்கு துணையாக வந்து உன் வெற்றியை உனக்கு தரப்போகிறது. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். நீ உனக்கான விஷயத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்க போகும்போது யாரை நினைத்து வருத்தப்படுகிறாய்? அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று நினைப்பதை தாண்டி யார் வந்தாலும் வராவிட்டாலும் என் அப்பன் எனக்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றார் என்பதில் உறுதியாக இரு.
ஒரு நிமிடம் உன் கவலைகளை மட்டுமே நீ நினைத்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டால் அந்த கவலையை மட்டும்தான் உன் மனதிற்குள் தூக்கி சுமக்க முடியும். அத்தனையும் தாண்டி நமக்கு நாமே கண்ணாடியாக இருந்து யார் முன்னாடியும் மண்டியிடக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உன் வெற்றியின் பயணத்தை தொடங்கி கொண்டு இரு. உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பது நானாக இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருத்தமே அடையாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கான பயணத்தில் நான் முன்கூடவே வந்திருப்பது இன்னுமா நீ அறியாமலும் புரியாமலும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீயோ என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று நினைப்பதை தாண்டி உனக்கான விஷயத்தில் நான் இதைத்தான் செய்ய போகிறேன் என்று வெற்றி செய்தியோடு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் மனதில் இருப்பதை நான் உள்ளபடி ஜெயிக்க வைக்கத்தான் போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கானது உன்னை வந்து சேரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.